வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 9 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையிலே நிறைய வானிலை மாறுதல்களும் பேசு பொருளாக கூடிய வானிலை நிகழ்வுகளும் இருக்க போகிறது. வழக்கத்திற்கு மாறாக பிப்ரவரி இறுதி வாரம் வரப்போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர தாழ்வு பகுதி அல்லது மேலும் தீவிரமடைந்த மண்டலம் தமிழ்நாட்டிற்கு 21ஆம் தேதிக்கு பிறகு மழை வானிலை ஏற்படுத்த போகிறது. அறுவடை விவசாயிகள் மற்றும் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள், வானிலையை எதிர்நோக்கி இருப்பவர்கள், வானிலையை வைத்து தொழில் செய்பவர்கள் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்தல் காலத்தின் கட்டாயம். அறியாதவர்களுக்கும் புரியாதவர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் செய்து உதவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வானத்தில் மேகமூட்டம் தூறல் வந்தால் மட்டுமே வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை மாற்றி அறுவடை விவசாயிகள் உங்கள் முதலீட்டை மீட்டெடுக்கும் நேரம் என்பதன் காரணமாக திட்டமிட்ட மேலாண்மை, திட்டமிட்ட அறுவடைக்கு அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்திருந்து இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரைட். இன்றைக்கு நேற்றை விட மூடு பனிப்பொழிவு குறைவு, ஆனால் பனிப்பொழிவு இருந்தது. அதுதான் நேற்று சொல்லியிருந்தோம். காரணம், நேற்று ஆந்திர பிரதேசம் வரை நகர்ந்து வந்திருந்த உயரழுத்தம் சற்று விலகி ஒடிசா பக்கம் போயிருக்கு. அதே நேரத்தில் வட இந்திய குளிரலை நேற்றைக்கு தமிழ்நாடு ஏறி நிலநடுக்கோட்டு பகுதிக்கு போனது. இன்றைக்கு தமிழ்நாட்டு முழுமையாக ஏறாமல் லேசாக தொட்டு செல்கிறது. காரணம், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவாகியிருந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு சென்ற காற்று தற்பொழுது வரக்கூடிய 13, 14ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு மழை தரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வு நெருங்கி வந்து தூறலை கொடுத்துவிட்டு விலகி செல்லும் என்று அறிவிக்கப்பட்ட நிகழ்விற்கு காற்று திசை மாறுகிறது. அதன் காரணமாக இரண்டாக பிரியும் காற்று நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கியும் வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதி மற்றும் தென்கிழக்கு பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய புதிய காற்று சுழற்சியை நோக்கி திசை மாறிக்கொண்டிருக்கிற காரணத்தினாலே மூடு பனிப்பொழிவு என்பது சற்று விலகி பனிப்பொழிவும் மற்றும் குளிர் வானிலையும் நீடிக்கிறது.
இந்த நிலை தொடரும். இருந்தாலும் உயரழுத்தம் சற்று நெருங்கி வந்தால் மூடுபனி பொழிவு இருக்கும். ஆனால் இதே வானிலை 12ஆம் தேதி வரை இருக்கும். அதாவது பனிப்பொழிவு வானிலை மற்றும் அவ்வப்பொழுது லேசான மூடுபனிப்பொழிவு இருக்கும். சில உள் மாவட்டங்கள்ல மூடுபனி இருக்கிறது, ஆனால் கடலோர மூடுபனி இன்றைக்கு இல்லை. காரணம், நிகழ்வு காற்றானது இரண்டாக பிரிந்து பயணிக்கிறது. நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதிக்கு பாதியும், வங்கக்கடலின் புதிய நிகழ்வுக்கு பாதியும். அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய தென்கிழக்கு வங்கக்கடலில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சிக்கு பயணிக்கிறது. ஆனால் அந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் 13, 14ஆம் தேதி வந்தாலும் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு தூறலை கொடுக்கும். கடலோர மாவட்டங்களுக்கு மேகமூட்டத்தை கொடுக்கும் 13, 14 அவ்வளவுதான். காரணம் என்னன்னா, கிழக்கு காற்று, அதாவது இந்த மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கிழக்கு காற்று இல்லாத காரணத்தினாலே குளிர் அலை மட்டும் வந்து குளிர்காற்றோட சதவீதம் கூடுதலாக இருக்கும் பொழுது மேகமூட்டத்தை மட்டும் கொடுக்கும். இந்த நிலையில 13, 14 கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் மட்டும்தான் தூறல். தூத்துக்குடிக்கு தூறல் இருக்கலாம், இலங்கைக்கு மழை இருக்கும். அடுத்த நிகழ்வு இது அப்படியே விலகி அடுத்த நிகழ்வோடு போய் இணைவதற்கு போயிடும். அதாவது இந்த மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வோடு இணைவதற்கு சுமத்ரா தீவு பகுதி நோக்கி விலகி போய்விடும். அடுத்ததாக வருவதும் அப்படியே செயலிழந்து அதுவும் இணைந்துடும். ஆக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் சுமத்ரா தீவு பகுதியை நோக்கி போய் 21ஆம் தேதி, அதாவது 19 உருவாகி 19 வங்கக்கடலின் சுமத்ரா தீவை ஒட்டிய பகுதிக்கு வந்து 20, 21 தேதிகளிலே தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு வந்து 22, 23 தேதிகளிலே தமிழ்நாட்டின் 22, 23ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி, இலங்கையின் கரையை ஒட்டி வட இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோர கரைக்கு நெருக்கமாக வந்து அமைந்து தமிழ்நாட்டிற்கு 22ஆம் தேதியிலிருந்தே மழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு ஏற்படுகிறது. 21ஆம் தேதியே மேகமூட்டம் காணப்படும். காரணம் என்னன்னா, பரந்த வடிவிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் பொழுது இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக மேற்கிலிருந்து அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய மேற்கு காற்று பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வழியாக மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை பகுதி நோக்கி பயணிக்கும் என்பதனால மேற்கு காற்றும் வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலையும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் 22ஆம் தேதி வாக்கில மேற்கு தொடர்ச்சி மலையின் நீலகிரி, வால்பாறை போன்ற பகுதிகளுக்கு கூட இருகாற்று இணைவை ஏற்படுத்தி லேசான மிதமான மழைப்பொழிவாக முதல் மழைப்பொழிவை, அதாவது நிகழ்வு நெருங்குவதற்கு முன்பே மேற்கு காற்றை ஈர்க்கும் காரணத்தின் காரணமாக இது தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் 22ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையின் கணவாய் பகுதிகளுக்கு மேற்கு காற்றால் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக அந்த நிகழ்வு 23ஆம் தேதி நெருங்கி தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. ஆக டெல்டாவிற்கு 22க்கு மேல் மேகமூட்டம் வந்து 23, 24, 25, 26, 27ஆம் தேதி வரை கூட வாய்ப்பு இருக்கு. அதே போல தென் மாவட்டங்களுக்கு 22 உறுதியா தெரியுது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேற்கு காற்றின் வருகை காரணமா. ஆக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு 22ஆம் தேதி மழை தெரிகிறது. டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு 23இலிருந்து மழை தெரிகிறது. அது 25ஆம் தேதியை மையமாக வைத்து நெருங்கி வந்து 25ஆம் தேதி தான் தமிழ்நாட்டின் கரையில் ஏறும், நெருங்கும், தொடும். 26, 27, 28 தேதிகளில் கனமழை பொழிவை கொடுக்கும் போல் தெரிகிறது. ஆக வழக்கத்திற்கு மாறான நிகழ்வு இது. இதுவரை என்னுடைய வானிலை ஆய்வின்படி இந்த நாட்களிலே இலங்கையை மட்டும்தான் நிகழ்வுகள் தொட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு கூட இலங்கையோட தென்கிழக்கு பகுதியை தொட்டு இலங்கையின் அணைகளை நிரப்பியது. ஆனால் இந்த ஆண்டு அது கடந்த ஆண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கூட எட்டல. ஆனால் அதையும் தாண்டி இந்த ஆண்டு, அதாவது முற்றிலுமான கடந்த ஆண்டெல்லாம் ஒரு காற்று சுழற்சியாக தான் இலங்கையை தொட்டது, ஒரு வட்ட வடிவத்தில் சுழலவில்லை, ஏதோ கிழக்கு காற்றை கொண்டு வந்து இலங்கையில் ஏற்றியது. ஆனால் இந்த முறை ஒரு தீவிர தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மண்டலமாக கூட மாறலாம், ஆழ்ந்த மண்டலமாக கூட மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி மாறினால் கரை கடந்த அரபிக்கடலுக்கு கூட வட தமிழ்நாடு மற்றும் கர்நாடக பகுதி, கேரள பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு கூட போகலாம். இவை ஏதும் இப்பொழுதைக்கு உறுதிப்படுத்த முடியாது. இருந்தாலும் உறுதிப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதாவது உறுதிப்படுத்தினால் நீங்க எதையாவது பெரிய அளவில் திட்டம் போட்டு மழையை நிறைய எதிர்பார்த்து அந்த நேரத்தில் விலகி போனால் மனவேதனைப்படுவீர்கள். அதனாலதான் உங்களிடம் உறுதியாக நான் வாய்ப்பு இருந்தால் கூட அறிவிக்க அச்சப்படுகிறேன். ஆனால் தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களை நெருங்குவது உறுதி. மழை பொழிவு எப்படி என்பதை தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. இருந்தாலும் டெல்டா வடகடலோர மாவட்டங்கள் தெற்கு ஆந்திர பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை தருவதற்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதி, மேற்கு மாவட்டங்களின் மலைப்பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தருகிறது. உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் பொழுதே மழைப்பொழிவை மேற்கு மாவட்டங்களில் தொடக்கம், தீவிரமடைந்து நெருங்கும் பொழுது வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்று தெரிகிறது. ஆகவே தீவிரத்தன்மையை பொறுத்துத்தான் கடந்து செல்லுமா, கடந்து எதுவரைக்கும் போகும், கடக்கும் முன் செயலிழக்குமா, கடந்து செயலிழக்குமா, அல்லது கடந்தே அரபிக்கடல் வரைக்கும் போகுமா, இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. தீவிரத்தன்மை வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு தேதி 9, நாம் கரையை நெருங்கும் நாள் 23ஆக நாம் எதிர்பார்க்கிறோம். 25ஆம் தேதியிலிருந்து மையம் நெருங்கும் 25ஆம் தேதி. ஆகவே அதற்கு இன்னும் சுமார் 2 வாரம் இடைப்பட்ட காலம் இருக்கிறது. இந்த 2 வாரத்துல கண்டிப்பாக இன்னும் சில நாட்களிலே மிக துல்லியம் தெரியும். வரக்கூடிய மணி நேரங்களிலும் சில நாட்களிலும் மிக துல்லியம் படிப்படியாக அதிகரிக்கும். ஆகவே துல்லியமாக கிடைத்த பிறகு உங்களுக்கு அதை தெளிவாக அறிவிக்கிறேன். இருந்தாலும் தமிழ்நாட்டை நெருங்குகிறது வழக்கத்திற்கு மாறான நிகழ்வு. இது ஊடகங்களிலும் அனைத்து பொதுமக்களிடமுமே ஒரு பேசுபொருளாக மாறப்போகிறது. விவாத மேடை கூட வைக்க அளவிற்கு, அதாவது வழக்கத்திற்கு மாறான நிகழ்வு, காலநிலை மாற்றம் ஒரு காரணமா, இப்படி நூற்றாண்டுக்கு முன் வந்திருக்கிறது, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் வந்ததில்லை, இப்படிப்பட்ட விவாதங்கள்லாம் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாத பிப்ரவரி மாத இறுதி வாரத்துல இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏற்படுத்த போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து உங்களுடைய அறுவடையை திட்டமிட்டுக் கொள்வதற்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக மார்ச்சிலும் 2 நிகழ்வு இருக்கிறது. இந்த நிகழ்வு கண்டிப்பாக எப்படி மழைப்பொழிவை கொடுக்கிறது என்பது பார்த்த பிறகு மார்ச் நிகழ்வு துல்லியம் தெரிய வரும். கண்டிப்பாக இந்த நிகழ்வு நல்ல, இது ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுத்தால் மார்ச் நிகழ்வும் வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று நம்முடைய கணிப்பில தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மார்ச்சிலும் 2 நிகழ்வு இருக்கிறது. ஏப்ரல் மேயில் மாதத்திற்கு ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஏற்கனவே நீண்டகால அறிக்கையை ஏற்கனவே கண்ணோட்டமாகவும் முன்னோட்டமாகவும் அறிவித்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் பார்த்தால் மார்ச்சில் 2 நிகழ்வு, வெயில் சற்று அதிகரித்திருந்தாலும் மார்ச்சில் அனல் வெயிலுக்கு வாய்ப்பில்லை. ஏப்ரலில் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 102 104க்குள் தான் இருக்கும் ஏப்ரல். அக்னி நட்சத்திர காலத்துல மழை வானிலை இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பு சற்று ஒரு சில நாட்கள் 105 டிகிரிக்கு போனாலும் ஒரு இரு நாட்கள் தான் போகும். தொடர்ந்து மாதக்கணக்கிலே வாரக்கணக்கிலே மாதக்கணக்கிலே அனல் காற்றுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. இது கடந்த ஆண்டு வானிலையை நீங்கள் யூகித்துக் கொள்ள வேண்டும். அதுபோலதான் இருக்கும். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை, கோடை மழை, கோடை மழையும் இருக்கு, கோடை வெயிலும் இருக்கு. எல்லாம் வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில். ஆனால் குளிர் சாதன அறையில் இருந்து வெளியே வருபவர்களுக்கும் இப்பொழுது அடிக்கக்கூடிய வெயில் கூட குளிர் சாதன அறையில் இருப்பவர்களுக்கு மிக அதிகமாகத்தான் தெரிகிறது. வியர்க்கிறது என்கிறார்கள். அதாவது ஜன்னல் இல்லாத அறையில் இருந்தால் வேர்க்கத்தான் செய்யும். குளிர்சாதன அறையில குளிர்சாதனம் போடாமல் இருந்தால் வேர்க்கத்தான் செய்யும். ஆகவே இவையெல்லாம் பொதுவான ஒரு இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய வெப்பத்தை விட சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. பிப்ரவரியில அனல் வெயிலெல்லாம் வீசி இருக்கிறது. இது பிப்ரவரியா இல்ல கோடையா என்று பேசும் அளவிற்கெல்லாம் சில ஆண்டு இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டெல்லாம் மதிய நேரத்துல இந்த பிப்ரவரியில மதிய நேரத்துல இதமான வெப்பநிலை தான் இருக்கிறது, சுடும் வெயில் கூட இல்லை. இப்படி ஆனால் இது படிப்படியாக அதிகரித்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய வெப்பத்தை விட ஒரு சில டிகிரி கூடி 30 31 டிகிரியாக மாறும். பிப்ரவரி இறுதியில மார்ச்சில் 32 33 டிகிரி செல்சியஸா மாறும். 38 போனதான் 100 டிகிரி, அது ஏப்ரலில் எட்டும். ஒரு சில நாட்கள் ஏப்ரல் மேயில அது 39 40 நெருங்கினாலும் 40 என்பது 104 என்பதையும் அதற்கு மேல் போகாது என்பதையும், கோடை வெயில் சராசரியாக இருக்கும் என்பதையும், கோடையில் 2 நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்பதையும், ஆக மே மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்கி கடந்த ஆண்டு போல் தென்மேற்கு பருவமழையை ஜூன் ஜூலையிலேயே அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவுகளை கொடுக்கும் என்பதையும், அரபிக்கடல் வெப்பம் மிக வேகமாக உயர்கிற காரணத்தினாலே, வங்கக்கடலை ஒப்பிடும் பொழுது அரபிக்கடல் வெப்பம் அதிகரித்திருக்கிற காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழை நிகழ்வுகள் அரபிக்கடலிலே கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா கரையோரம் பயணிக்கும் என்பதனால நல்ல ஒரு மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வங்கக்கடல் வெப்பம் மிக குறைவாக இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா நிகழ்வு சில மியான்மர் நோக்கி இந்த நிகழ்வு, அதாவது 21லிருந்து 28 வரை நாம் எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஒற்றை நிகழ்வு, வலுவான நிகழ்வு, பேசுபொருளாகும் நிகழ்வு மியான்மர் நோக்கி செல்லும் என்று சில மாதிரிகள் காட்டுகிறது. இதுவரைக்கும் நாம முன்கூட்டியே சொல்லிட்டோம். இப்ப மாதிரிகள் காட்ட தொடங்கி இருக்கு. ஆனால் காட்ட தொடங்கினாலும் மியான்மர் நோக்கி போகும்னு போட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். மியான்மர் நோக்கி எப்படி போகும்? அதாவது சில மாதிரிகள் வந்து மேற்கு வங்கம், வங்கதேசம் போகும் என்று சொல்றாங்க. எவ்வளவு வெப்பநிலை இருக்குன்னு பார்க்கணும். அதையும் பாருங்க. நம்ம இவையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அவையெல்லாம் கணிக்கப்படுகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக கொல்கத்தா அருகே இப்பொழுது கடல் வெப்பம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுமார் என்ன 24 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கு. 26க்கு கீழே போனாலே அந்த இடத்துக்கு நிகழ்வு போகவே போகாது. ஒடிசா கடலோரத்தை பார்த்தீங்கன்னா 24 தான் இருக்கு. ஒடிசா 25 தான் இருக்கு. ஆந்திர பிரதேசம் 26 தான் இருக்கு. தெற்கு ஆந்திர பிரதேசம் என்ன 26 இருக்கு. சென்னையை ஒட்டி அதுவே 27 தான் இருக்கு. ஆகவே சென்னை வரைக்கும் அது கொஞ்சம் முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தெற்கு ஆந்திரா 26 இருக்கிறதுனால கொஞ்சம் அது வரைக்கும் முன்னேற வாய்ப்பு இருக்கே தவிர பெரும்பாலும் இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கடலோரம் 27 டிகிரி இருக்கக்கூடிய வடகடலோரம், 28 டிகிரி இருக்கக்கூடிய டெல்டா மற்றும் இலங்கை கடலோரம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நிகழ்வை பொறுத்த வரைக்கும் நிகழ்வு நெருங்கும் இடத்துல பெரிதாக மழை தராது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இரு காற்று இணைவு எங்கே இருக்கிறதோ அங்கே அதிக மழை தரும். இந்த நிகழ்வு உற்று நோக்கப்படுகிறது. கண்டிப்பாக இது பேசுபொருளாகும். இந்த மாத இறுதி வானிலை காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஊடகங்கள் ஒட்டுமொத்தம் பேசுபொருள் விவாத மேடைக்கு எடுத்துக்கொள்ளும். இதன் காரணமாக நீங்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.